முதல்ல என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எப்படி எல்லாரும் பசியோட தான் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க, 5 நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். ஆமாம் ஆமாம் தலையாட்டுறீங்களா, அதே தெரியுது. இதுக்கு நான் பொறுப்புல, நான் மனுஷபுத்திரன் அப்பயே சொன்னேனே, நான் வராட்டி பரவாயில்ல சீக்கிரம் முடிச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா review meeting, department review meeting, but இருந்தாலும் மன்னன் ஒரு தனிப்பட்ட ஒரு அன்பின் காரணமாக, ஏன்னா இன்றைக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்னைக்கு பல ரிஃபார்மேஷன் நாங்கள் பண்றோம்னா, குறிப்பா லைப்ரரின்னு வரும்போது அண்ணன் வந்ததுக்கு பிறகுதான் அவர் அதுக்கு பொறுப்பாக இங்கே சென்னை மாநகரத்துக்கு வந்த பிறகு நிறைய முன்னெடுப்புகளை, அது சென்னை தினம் கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, அது ஒரு வாரம் முழுவதும் இந்த வாசிப்புக்காக ஒரு வாரத்தை கொண்டாடுவதாக இருந்தாலும், இப்படி புதிது புதிதாக தன்னால் முடிந்தவர்கள். ஏன்னா அவர் ஒரு படைப்பாளி, எழுத்தாளரை பற்றி அவர்களுடைய பயன் எந்த வகையில் உண்டு என்பதை நன்கு அறிந்தவர். அதனால அண்ணன் பரவாயில்ல, எவ்வளவு நேரம் நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனுஷபுத்திரன் அண்ணனுக்கும் இங்கே வரவேற்பை ஆற்றிருக்கின்ற முனைவர் கவிதா அவர்கள், அதே போன்று வருகை தந்திருக்கின்ற செல்வி சுபிக்ஷா, குறிப்பாக இந்த ராணிமேரி கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் உமா மகேஸ்வரி, எங்களது பொது நூலகத்தினுடைய இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் அவர்கள், இங்கே உரையாற்றி சென்றிருக்கின்ற திரைக்கலைஞர் திருமிகு ரோகிணி மேடம் அவர்கள், நிறைவாக நன்றியாற்ற இருக்கின்ற ஜெயஸ்ரீ, நிகழ்ச்சியை மிக அழகாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற மாணவர் வாசிப்பு மன்றத்தினுடைய தலைவர் சகோதரி சவிதா உள்ளிட்ட இந்த நிகழ்வில் என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் CVMP Ezhilarasan அவர்களுக்கும், எங்களது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துக்குமார் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய எங்களுடைய பேராசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். ராணிமேரி கல்லூரி பொது நூலக இயக்ககம், சென்னை மாநகர நூலக ஆணைக்குழு, சென்னை மாணவர் வாசிப்பு மன்றம் இணைந்து நடத்தும் சென்னை வாசிக்கிறது விழா என்கின்ற அந்த விழா. குறிப்பாக இந்த இடம் என்பது இந்த இடம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, குறிப்பாக சென்னை என்று வரும் பொழுது ஆல்மோஸ்ட் 200 to 300 இயர்ஸ்க்கான ஒரு வரலாற்றை உள்ளடக்கியது என்று சொல்லுவாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கடந்து 2000 ஆண்டுகளுக்கான வரலாறு கூட என்று சொல்லலாம். நாம் இந்த மதராசப்பட்டினம் என்று சொல்றோம் பாத்தீங்களா, கிருஷ்ணகிரியில இருக்கின்ற கல்வெட்டுல அங்க இன்னமும் பாத்தீங்கன்னா மதராசப்பட்டினம் என்கின்ற சொல், ராயபுரம் பட்டினம் என்கின்ற சொல், நீலாங்கரையான் பட்டினம் என்கின்ற சொன்னால் அடங்கி இருக்கின்றது. இதெல்லாம் சேர்ந்தது. அதனாலதான் சொன்னா இதெல்லாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கின்ற ஒரு வரலாற்றை கொண்டிருக்கின்றது.
chennai என்று வரும்போது இப்போது இந்த ரிவ்யூ மீட்டிங்ல கூட ஒரு புத்தகத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். மெட்ராஸ் டு chennai அப்படிங்கிற அந்த புத்தகத்தை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி ஒரு chennai என்பது எப்படி இருந்தது என்பதெல்லாம் மிக அழகாக தெளிவாக அது பிளாக் அண்ட் ஒயிட் படமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கின்ற காலகட்டத்துக்கு வரைக்கும் எப்படி அது வந்து ஒரு மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிறது. இந்த சென்னையை பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா அனைவரையும் உள்வாங்கிக் கொள்ளும். அந்த அனைவரையும் உள்வாங்கிக் கொண்ட பிறகு அதற்கு தகுந்தாற் போல் தகவமைத்துக் கொள்ளும். அதற்கு தகுந்தாற் போல் தகவமைத்துக் கொள்வது மட்டுமல்ல, சமமான ஒரு பங்களிப்பை வழங்கும் என்கின்ற அந்த உயரிய ஒரு சிந்தனையை ஒரு எழுத்தாளர் சொல்லியிருக்கிறார். இது போன்ற இந்த சென்னையை நீங்கள் வாசிக்க வேண்டும். சென்னைனா என்ன, ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்பட்டிருக்கின்றது, இந்த மாற்றத்தை எல்லாம் கொண்டு வந்தவர் யார் என்பதை நீங்கள் நன்கு உணர வேண்டும். அது குறிப்பாக இந்த ராணி மேரிக்கல் நாங்கள் நின்னைக்கு நின்று பேசுறோம்னு பார்த்தா இந்த நின்று பேசுகின்ற வாய்ப்போ அது படிக்கின்ற வாய்ப்போ உங்களுக்கு எல்லாம் கிடைக்காம போயிருந்திருக்கும். ஆனா நம்முடைய மாண்பு இன்றைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களா இந்த இடத்த வேறொரு பயன்பாட்டத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த ராணிமேரி கல்லூரி இடிச்சு தள்ளிட்டு இங்க வேற ஒரு பில்டிங் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது இந்த இடத்துல வந்து நடு ரோட்ல உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் செய்து அதனால் கைது செய்யப்பட்டது யாருன்னு பார்த்தா நம்முடைய தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள் தான். அப்படி நாங்க எந்த இடத்துல மீட்டு எடுத்து கொடுத்தோமோ அதே இடத்துல chennai வாசிக்கிறது என்கிற ஒரு நிகழ்ச்சியை நாங்க இன்னைக்கு கம்பீரமாக ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் கலந்துக்கிறேன்னு பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்க நாம் பல ஊர்களிலிருந்து சென்னைக்கு நம்ம வரோம். ஆனா chennai நம்மளை வரவேற்கிறது. இந்த chennai நமக்கான ஒரு இருப்பிடத்தை தருகின்றது என்று சொல்லும் பொழுது இந்த chennai தினம் குறிப்பாக சென்னைன்னு மாற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழ் கலைஞர் அவர் தான். 1996 ஜூலை மாசத்துல அந்த அமைச்சரவையை கூட்டி அதை chennai என்று மாற்றி இன்றைக்கு நாம் தமிழால் இதை அழைக்கிறோம் என்கிற அந்த பெருமை தந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தான். இதையெல்லாம் தாண்டி ஒரு வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற அந்த இயக்கத்தை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி காட்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். வாசிப்பு என்பது அவ்வளவு முக்கியம். அந்த முக்கியத்தை உணர்ந்து இன்றைக்கு பல்வேறு விதத்தில் அந்த வாசிப்பை கொண்டு செல்கின்ற, அதாவது நூலக நண்பர்கள் என்கின்ற ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக பிள்ளைகள் நாங்கள் தேர்ந்தெடுத்து அந்த பிள்ளைகளை நாங்கள் வெளிநாட்டுக்கு கூட்டி செல்வதாக இருந்தாலும் சரி. ஏன் உதாரணத்திற்கு நாளை காலம்புற கூட பாத்தீங்கன்னா நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்டவர்களை ஹாங்காங்க்கு நானே கூட்டிட்டு போறேன் நாளை காலம்புற. ஆக இது போன்று வாசிப்பு என்று வருவது மட்டுமல்ல, ஒரு மன்ற செயல்பாடு, விளையாட்டில் அவர்களுடைய அந்த ஆர்வம், இதையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வெளிநாட்டுக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அந்த எண்ணத்தை இன்றைக்கு எங்களுடைய பள்ளி கல்வித்துறை ஒன்றின் பின் ஒன்றாக அதை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த வாசிப்பு மன்றத்தினுடைய தலைவியாக இருக்கின்ற சகோதரிக்கு சொல்வது, ஏதோ ஒரு கூட்டம் நடத்துறோம், நிகழ்ச்சி நடத்துறோம், முக்கியஸ்தர் வராங்க, பேசிட்டு போறாங்க, அடுத்தது நம்ம வேலையை பார்த்துட்டு போறோம் இல்லாமல் இதற்கென்று ஒவ்வொரு நாளும் ஒரு 20 நிமிஷம், ஏன்னா எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்த ஒரு 20 மினிட்ஸ் நாங்க ஒதுக்குறோம். நாங்க நீங்களும் பிள்ளைகள் நீங்களும் உங்களுடைய நூலகத்தை பயன்படுத்துகின்ற எளிய முறையில் சும்மா 20 பக்கம் இருக்கிற புத்தகத்தை முதல்ல படிக்க வாசிக்க கத்துக்கோங்க. அது வாசிக்க வாசிக்க பிறகு அது 50 பக்கமாக 100 பக்கமாக ஒரு புத்தகத்தை எடுத்தோம்னா அதை முடிச்சு வச்சுட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்குங்கிற ஒரு நல்ல சிந்தனை. ஏன்னா இன்னைக்கு டிஸ்ட்ராக்ஷன் நிறையா வந்துருச்சு. நாங்கெல்லாம் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில ஒரு சேனல் 2 சேனல் இருந்தால் பெரிய விஷயம். ஆனால் இன்னைக்கே உங்களுக்கு ஒரு ஸ்மார்ட் போன் வந்துருச்சு, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துருச்சு. அதுலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அறம் சார்ந்த புத்தகங்களை நிறைய படிங்க. வரலாறு சார்ந்திருக்கின்ற பல புத்தகங்களை படியுங்கள். முதலில் நாம் வாழக்கூடிய இந்த chennai, இந்த chennai என்பது உயிர் மூச்சியாக இருக்குதுன்னா அது chennaiக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே உயிர் மூச்சு எதுன்னு பார்த்தீங்கன்னா அது chennai தான். அதனால்தான் இங்கிருந்து பல திட்டங்களை பல முதலமைச்சர்கள் நம்முடைய சமுதாயத்திற்காக உருவாக்கிய இடம் இந்த chennai. அந்த chennai என்றைக்கும் விட்டு தராமல் அந்த chennaiயை போற்றுகின்ற வண்ணம் இது போன்ற நல்ல நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் மனுஷபுத்திரனாக இருந்தாலும் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற அவருக்கு துறை சார்ந்திருக்கின்ற அனைத்து அலுவலர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.